ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு bible story தான் சொல்ல போகிறேன். லூக்கா பதிமூன்றாம் அதிகாரம் அந்த இருபதுலேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு வரைக்கும் ஆண்டவர் வந்து மக்கள்கிட்ட பேசியிருப்பார் பிள்ளைங்களா. அவர் மக்கள்லாம் என்ன கேட்குறாங்கன்னா, தேவனுடைய ராஜ்யம் எதற்கு ஒப்பாக இருக்கிறதுன்னு கேட்குறாங்க. இது என்ன அக்கா நீங்கள் சொல்கிறது? தேவனுடைய ராஜ்யம் ஆண்டவருடைய கிருபைக்கு, அவருடைய சமூகத்தில் நம்ம எல்லாம் போய் நல்ல பிள்ளைங்களா சேர்றதுக்கு அப்படின்னு நாமளே சொல்லிடுவோம் பிள்ளைங்களா. ஆனால் அவர் அவர் பாருங்களேன், ஒரு அழகான ஒரு உதாரணத்தை சொல்கிறார். ஒரு புளித்த மாவு அது எப்படி இருக்குன்னா, நிறைய மாவு அரைச்சிருப்பாங்க, அம்மா அக்காலாம் மாவெல்லாம் அரைப்பாங்க இல்லையா? அப்போது மாவு அரைப்போம், அது எப்படி புளிக்குது? ஆச்சரியமாக இருக்கும். அது ஆண்டவருடைய சுத்த கிருபை தான். அது மாவு அரைச்சி வச்சுட்டோம், அது அழகாக புளிக்கிறதுக்குரிய கிரியை ஆண்டவர் செய்கிறார். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, தேவனுடைய ராஜ்யம் எப்படி இருக்குன்னா புளித்த மாவுக்கு ஒப்பா இருக்க ஒப்பா இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாரு. அவர் எவ்வளோ நம்ம மாவு அரைச்சி வச்சாலும் அதை புளிக்க செய்யக்கூடியது ஆண்டவருடைய சுத்த கிருபை. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, எருசலேமுக்கு பிரயாணமாக போகிறப்போ அவர் பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் எல்லா இடத்துலையும் ஆண்டவருடைய மகிமையை பற்றி உபதேசம் பண்ணிக்கிட்டே வர்றாரு. அப்போது சில பேர் கேட்குறாங்க, ஆண்டவரை ரட்சிக்கப்படுறதுக்கு சில பேர் தான் நல்லவங்க இருப்பாங்களா, கெட்டவங்களையும் ரட்சிப்பாங்களா அப்படின்னு கேட்குறப்போ, இல்லை இல்லை, கெட்டவங்க இடுக்கமான வாசல் வழியே கஷ்டப்பட்டு போகிறவங்களுக்கு கூட அந்த இடம் கிடைக்காம போகும். ஏன்னா அவர்கள் செய்த உலகத்தில் உயிரோடு இருக்கிறப்போ அவர்கள் நற்காரியங்களை செய்யாமல் தீமையான காரியங்களை செய்திருக்கலாம். சரி, கடைசி நேரத்தில் கேட்டு நம்ம அதை இடுக்கமான வழியில் பிரவேசிக்கணும்னு நினச்சோம்னா கடவுள் ஏற்றுக்கவே மாட்டார் பிள்ளைங்களா. அது கஷ்டமாக இருக்கும், கடினமாக இருக்கும். அப்போது வேற நாங்கள் என்ன தான் ஆண்டவரே நாங்கள் பண்ணுறது அப்படின்னு கேட்டால், வீட்டு எஜமான்கிட்ட போயிட்டு நம்ம இப்போ நம்ம எல்லாரும் நல்லவங்களா இருக்கோம், நம்ம ஒரு எஜமான் வீட்டுக்கு போகிறோம்னு வச்சுங்களேன், அவர் இவங்களை பார்த்துட்டு உடனே கதவை அடைச்சிடுறாரு. அடைச்ச உடனே இவங்கெல்லாம் வந்து, ஆண்டவரே என்ன எங்களை நல்லா தெரியும் உங்களுக்கு, நிறைய முறை எங்களை பார்த்துருக்கீங்க, எங்களா கூட இருந்து நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க, எங்களா கூட நீங்கள் எப்போவுமே பேசியிருக்கீங்க, இப்போ நாங்கள் வந்திருக்கோம் கதவை திறங்க அப்படின்னா உடனே ஆண்டவர் சொல்லுவார், நீங்கள் யாருன்னே எனக்கு தெரியாது, உங்களை நான் அறியேன்னு சொல்லிடுவார். அப்படிப்பட்ட கொடுமையான வார்த்தையை ஆண்டவருடைய வாயிலிருந்து வர்றதுக்கு நாம் தகுதியற்றவர்களாக இருக்கக்கூடாது பிள்ளைங்களா. ஆண்டவருடைய பார்வைக்கு எப்பொழுதுமே நம்ம நல்லவங்களாகவும் கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளாகவும் அவருடைய மகன் இயேசுவுக்கு பிரியமான பிள்ளைகளாகவும் நம்ம இருக்கணும். அப்படித்தானே? அநேக வார்த்தைகளை பாருங்க, அவர் எல்லாரையும் உங்களை எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டோம்னா ஸ்ட்ரைட்டாக நம்ம நரகத்துக்கு போவோம். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் இருக்குமா. ரொம்ப கொடுமையான காரியம் இல்லை. அப்படிப்பட்ட காரியங்கள்லாம் நம்ம போய் சேர்ந்துடாதபடி ஆண்டவருடைய வேத வசனத்தை இரவும் பகலும் படித்து ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளாக இருக்கணும். அப்படி தானே குட்டீஸ்? பாய் குட்டீஸ்.